ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா, நம்ம லால்பேட்டில் உள்ள ஹை ஸ்கூலில், அரசினர் மேல்நிலைப்பள்ளி ஹை ஸ்கூலுக்கு தான். இப்போ வந்து நீர்மூழ்கி மோட்டார்லேருந்து அவுட்புட்டு வர இடத்துல டேமேஜ் ஆயிடுச்சு. அதனால் உடஞ்சிருச்சின்னு சொல்லிட்டு அதை மாற்றுறதுக்காக கால் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக வந்திருக்கோம். பாருங்கள், இந்த ஸ்கூலில் தான் நான் படித்தேன். அதாவது நைன்த்து, டென்த்து, லெவல்த்து, டுவெல்த்து ஃபுல்லாக இங்கே தான் படித்தேன். இங்கேயே நம்ம ஒர்க் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி பாருங்கள், இதில் நம்ம எப்படி அது வந்து பிளான்ச் போட்டு பிளான்ச்சில் வந்து எஃப்டிஏ சாரி சாரி எம்டிஏ வந்து கட் ஆகியதுனால அது யூஸ் பண்ண முடியாமல் போயிடுச்சு. நாளைக்கு ஏதோ ஃபங்க்ஷன் நடக்கிறதுனால இது அர்ஜென்ட்டாக செய்ய சொன்னாங்க. அதனால் நம்ம வந்து ஈவினிங் டைமில் வந்து தான் செஞ்சோம். பாருங்கள், நம்ம என்ன மாதிரி பண்ணுறோம். அதாவது எம்டிஏ வந்து உள்ளாரையே கட்டை ஆயிடுச்சுன்னா அது எப்படி நம்ம ரிமூவ் பண்ணுறது, அதை பற்றி நான் இதை ஃபுல்லாக இதில் காமிச்சிருக்கேன். இதில் நான் ஃபுல்லாக காமிச்சிருக்கேன். பாருங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம என்னென்ன பண்ணுறோம், நம்முடைய இந்த ஒர்க்கு எப்படி எந்த மெத்தடில் பண்ணுறோங்கிறத நான் இதில் ஃபுல்லாக காமிச்சிருக்கேன். இந்த வேலை பிடிச்சிருந்தா, என்னுடைய இந்த ஒர்க் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தேவைகள் இருந்தாலும், எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் வேலைகள் ஏதாவது தேவைகள் இருந்தாலும், உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு எதுவாக இருந்தாலும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா கண்டிப்பாக செஞ்சு தரோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது நிறைய குறைகள் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய மறக்காமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோலாம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் டெய்லியும் பார்க்கலாம். ஏதாவது நிறைய குறைகள் இருந்தாலும்.